Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்னைக்கு 3 ஜெர்சி கிடாரி கன்று, 3 கச்சப் கிடாரி கன்று, மொத்தமாக 6 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், நல்ல கலர் விழுந்திருக்கு. எல்லா கன்றுகளுமே நல்ல ஜாதி கன்றுங்க. ஒரு கன்று கூட குறைய சொல்ல முடியாது, அவ்வளவு தரமாக இருக்குது. நீங்கள் வீடியோ மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள், ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்கள், எந்த அளவுக்கு சதைப்பிடிப்பாக நல்ல நெட்டோட்டமாக இருக்குன்னு சொல்லி. நல்ல லட்சணமான கிடாரி கன்று தாங்க. வளர்ப்புக்கு கண்ணை மூடிக்கிட்டு வந்து வாங்கிட்டு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்குது. ஒரு கன்று கூட குறை சொல்ல முடியாது. 10 மாதத்துக்கு கிடாரி கன்று இருக்குது, 11 மாதத்துக்கு கிடாரி கன்று இருக்குது. நீங்கள் எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்காங்க. இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 78,000 ரூபா ரேட் சொல்கிறாரு. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 65,000 ரூபாய்க்கே கொடுக்கறதா சொல்லியிருக்காருங்க. நீங்கள் வேற பக்கம் கம்பேர் பண்ணி பாருங்க. கச்சப் கன்று, ஜெர்சி கன்று இந்த விலைக்கு, அதாவது 6 கன்றுகளும் 65,000 ரூபாய்க்கு கிடைக்குமான்னு சொல்லி நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அவர் இடத்துக்கு கால் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு, ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா சிறந்த முறையில் கன்றுகளை வாங்கிக்கலாம். அதே மாதிரி கால்நடைகளை சேல்ஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனல் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சிறந்த முறையில் விளம்பரங்கள் செஞ்சு தருவோம். கன்றுகள் பாருங்க எவ்வளவு சதைப்பிடிப்பாக இருக்குன்னு சொல்லி. எல்லா கன்றுகளும் நீங்கள் சேர்த்து வாங்குனீங்கன்னா ரேட் இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காரு. மேலும் இதில் ஒரு கன்று மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, எந்த கன்றுன்னு சொல்லி குறிப்பிட்டு கேட்டிங்கன்னா அதுக்குண்டான ரேட் சொல்லுவார். அதிலிருந்து இன்னும் கம்மி பண்ணியும் கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காரு. நம்ம சேனல் மூலியமாக பார்க்கறதுனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே கால் பண்ணுங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.